Hello friends, welcome to my channel Vidya Views. நம்ம சேனலில் ஒரு கடந்த பத்து நாளாகவே weight loss டயட்கான என்னென்ன ஃபுட் சீரீஸ்ன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து உங்களோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க. weight loss நாம் பண்ணணும்னு நினைக்கும் போது மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கிறது நமக்கு தனியாக சமைச்சிக்கிறது எப்படி, வீட்டில் மற்றவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு நினைப்போம். ஸோ அதுக்கான ஒரு முயற்சியாக தான் இந்த வந்து சீரீஸை நான் போட்டிருக்கேன். அதை ஒட்டி இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிளேட்டில் எந்த மாதிரி நம்ம ஃபுட்டை பிளேட்டிங் பண்ணணுன்றதை பார்த்துடுவோம். நம்ம பிளேட்டில் ஐம்பது சதவீதம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கணுங்க, இருபத்தஞ்சு சதவீதம் ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும், அதே மாதிரி இருபத்தஞ்சு சதவீதம் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். இப்படி தான் நம்ம பிளேட் பண்ணி ஒரு ஒரு வேளைக்கும் சாப்பிடணும். மார்னிங் எழுந்திரிச்ச உடனே யாருக்கெல்லாம் காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கோ அவங்க ஒரு ஹாஃப் கப் ஆஃப் காஃபி இல்லை டீ வித்தவுட் சுகர் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சர்க்கரை சேர்த்துக்காதீங்க, இல்லைனா க்ரீன் டீ குடிங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு அரை கப் அளவில் புரோக்கன் வீட் உப்புமா தான் எடுத்திருக்கேன். இது வந்து சம்பா கோதுமைன்னு வாங்கல, அதில் வந்து காய்கறிகள் எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம், கேப்சிகம், கேரட், பீன்ஸ், பூண்டு, இஞ்சி, இந்த மாதிரி எது உங்களுக்கு தேவையோ அது மாதிரி தட்டி போட்டு செஞ்சுக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவில் குக்யூம்பர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து முளைக்கட்டி வச்சது எடுத்திருக்கேன். ரொம்பவே நல்லதுங்க வெந்தயம் வெயிட் லாஸ்க்கும் டயபெட்டிக்ஸ்க்கும். கொஞ்சமாக சட்னி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் நம்ம எப்படி சாப்பிடணும்னா, முதல்ல வெள்ளரிக்காய் சாப்பிட்ருங்க, அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் உப்புமா சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப் அளவில் பப்பாளி பழம் எடுத்திருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு மூணு பாதாம், பாதாம் இல்லைன்னா முந்திரி எடுத்துக்கோங்க, கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸையும் ஆட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சியா சீட்ஸ் weight loss டயபெட்டிக்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் மாப்பிள சம்பா அரிசி ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். ஒரு கப் கோஸ் பொரியல், ஒரு ஆனியன் ஆம்லேட் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கப் அளவில் சாம்பார் எடுத்திருக்கேன். உங்களுக்கு முட்டை வேணான்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை கப் அளவில் தயிர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மூணுலேருந்து நாலு பாதாம் எடுத்துக்கோங்க, போதுமானதாக இருக்கும். இதை நம்ம எப்படி சாப்பிட்ணுன்னா, முதல்ல கோஸ் பொரியல் சாப்பிட்டுடுங்க, அதுக்கப்புறம் வந்து முட்டை சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ரைஸும் சாம்பாரும் சாப்பிடுங்க. இந்த ஆர்டரில் தான் நம்ம ஃபுட் எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்ன மெனு டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க குழந்தைங்களுக்குலாம் ஒயிட் ரைஸ் நம்ம கொடுத்துடலாம். ஸோ ஈஸியாக இந்த மாதிரி ஒரு மீலை பிளான் பண்ணிக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒரு ஹாஃப் கப் ஆஃப் காஃபி, அப்படி இல்லைனா டீ வித்தவுட் சுகர், ஒரு கப் நிறைய உப்பு கடலை எடுத்திருக்கேன். உப்பு கடலை less in calories, oil free snacks, பெருசாக வெயிட் போடாது. அதனால தான் இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும் டயட்டில்.
இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான டின்னர். ஒரு அரை கரண்டி மாவு எடுத்து ஒரே ஒரு தோசை, கொஞ்சமாக மதியம் வச்ச சாம்பாரே வச்சு நான் வேலையை முடிச்சிட்டேன். பொதுவாகவே டின்னர் ஒரு செவன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்டுடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இது கூட கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போயிடுங்க. நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சீரீஸ் போட்டதுக்கு மிக முக்கியமான காரணம், எல்லார் வீட்லேயும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்காது. எல்லா டிஃப்ரெண்ட் பீப்புளும் இருப்பாங்க. ஒரு பேர் ஒரு சில பேருக்கு டயபெட்டிக்ஸ் இருக்கும், ஒரு சில பேர் வெயிட் லாஸில் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. அப்போ எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரியான ஒரு ஃபுட்டையும் நம்ம சமைக்கணும், நமக்கும் வெயிட் லாஸ் ஆகணும். ஸோ அந்த ஐடியாவில் ஆரம்பித்த ஒரு விஷயந்தான் இது. என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோ ரெசிபிஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியது இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ரெகுலராக நான் போடுற எல்லா வீடியோஸும் வரும். என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜுமே வித்யா வியூஸ் தான், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you friends.